தமிழ் போர் ஊடகத்தில் இணைந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் கவிக்குயில் இனிய வணக்கம். அண்ணா
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா. வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
எப்படி போயிட்டுருக்கீங்க நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகள் எல்லாமே?
நல்லா செயல்பாடுகள் அப்படி போயிட்டுருக்கு. அடிக்கடி ஆர்ப்பாட்டங்கள், கண்டன கூட்டங்கள்லாம் நம்ம தான் நடத்துகிறோம்.
ஆ க
தமிழ்நாட்டில் வேறு எந்த அரசியல் கட்சி நடத்தாதெல்லாம் நம்ம தானே பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், எல்லாம் ம் கண்டிப்பாக மின்சாரம் கட்டண உயர்வை எதிர்த்து பயங்கரம் நீங்கள் போராட்டம்லாம் பண்ணீங்க.
மக்களுக்கான போராட்டம்னாலே நாம் தமிழர் கட்சி தான். கட்டணம் உயர்வு. ஆமாம், ம்
அப்புறம் சமூகத்தில் நடக்கக்கூடிய பல சீர்கேடுகளை பற்றி ஒரு போராட்டம்லாம் நடத்துனீங்க.
சரி
இது எந்த அளவுக்கு?
இல்லை, இது வந்து மற்ற ஊடகங்களோ அரசியல் கட்சிகளோ பேசாததான் இப்போ நாம் தமிழர் கட்சி உண்மை நிலவரத்தை மக்கள் முன்னால் எடுத்து வைக்கிறோம்.
ம்
அதுக்கும் தடை போடுறாங்க.
ம்
அதுக்கும் வந்து த அனுமதி கொடுக்குற மாதிரி கொடுத்து இப்போ நேற்று கூட சீமான் சென்னையில் பேசும்போது கூட முதல்ல தடை உத்தரவு கொடுத்துட்டோம்ட்டாங்க, நைட்டு தடைங்கிறாங்க.
ம்
அதை மீறி காலையில் நடத்தும்போது வேனை சுற்றி நிறுத்தி இது பண்ணுறாங்க, போலீஸ் வேனை சுற்றி.
ம்
அப்போ இது என்னன்னா, ஒரு உண்மையை வந்து மக்களுக்கு சொல்லக்கூடாதுங்கிறத வந்து ஆளுங்கட்சி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
இப்போது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சி நம்மளுக்கு மட்டும் கிடையாதுங்க, எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அதுக்கு முட்டுக்கட்டை போடுறது இல்லை.
எல்லாத்துக்கும் இல்லை, எந்த கட்சியும் வந்து எடுப்பு எடுக்கும்
சினிமாவிலிருந்து ஒரு கலைத்துறையிலிருந்து ஒரு சாதாரண ஒரு மனிதர்கள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு கெடுதல் தான் பண்ணிகிட்டு இருக்கு இந்த திமுக அரசு அப்படிங்கிறது மக்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க.
அச்சுறுத்தல் தான், அச்சுறு அச்சுறுத்தல் தான். ம் இல்லை, மக்கள் சொல்கிறாங்கனாலும் அவங்கனால வந்து வெளியே இப்படி பொது மேடையில் பொதுவாக சொல்ல முடியல.
நான் சொல்லலை, மக்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால்
இப்போ நானும் நீங்கள் தனியாக ரூமில் பேசுகிறப்ப ஆமாங்க நாங்கள் கட்சி என்ன நடத்துகிறான்னு பேசலாம்.
ம்
ஆனால் அது பொது மேடையில் பேசுகிறதுக்கு வந்து அரசாங்கமே பயப்படுது.
ம்
அப்போ அதை பேசுறது யாருன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் ஒருத்தர் தான்.
ம்
அப்போ அவருக்கு எந்த வழியில் இப்போ பாருங்கள், அந்த பேசி முடித்ததுமே திருச்சி எஸ்பி வருணன் வருண்குமாருங்கிறவர் சீமானுக்கு தனிப்பட்ட நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு.
ம் ம்
நீங்கள் பேசுனது தவறு, இதை நான் கோர்ட்டில் உங்களை என்ன பண்ணுறேன் பாருங்கிற மாதிரி மிரட்டுற துணியிலே சொல்லி கொடுத்துருக்காரு.
ம்
அப்போ இதை வந்து என்னென்னு இப்போ சாதாரண மனிதன் அவர் பேசுகிறார் எஸ்பிங்கிற இதில் இப்போ நம்ம சாதாரண அளவு பொதுவான நடைமுறை தெரியுது. இப்போ என்ன செய்யலாம்னா, இப்போ இதுக்கு முன்னாடி அந்த பல்ல பிடுங்கி ஒருத்தர் பண்ணார்ல நெல்லையில் பல்வீர், அவருக்கு வந்து இப்போ ப்ரொமோஷன் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம். ம் ம் ஆமாம். ம்
அதாவது இத்தனை பேரை துன்பப்படுத்தி தீவிரப்படுத்தி பல்ல பிடுங்கி உயிரோட பல்ல பிடுங்க எப்படி இருக்கும், அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்து போட்டிருக்கான்.
ம் ம் ம்
ரெண்டாவது, இதே ஒரு டிஜிபி ஒருத்தரை வந்து பாலியல் வழக்கில் போட்டு மூணு வருஷத்தை சிறை தண்டனை கொடுத்துருக்கு நம்ம கோர்ட்டு.
ம்
கொடுத்து ஒரு வருஷம் கழிச்சு தான் அது வரைக்கும் அரெஸ்டே பண்ணலாம். வெளியே இருந்து இப்போ மூணு தடவை அப்பீல் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் போய் பெயில் பெட்டிஷன் வாங்கிட்டு வந்துட்டார்.
ம்
ஆனால் தீர்ப்பு கொடுத்த பிறகும் அவர் அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கார். அப்போ இந்த எஸ்பி ஒன்று எங்கே போனார்?
ம்
சட்ட நீதியை பாதுகாக்க வேண்டியவர் சட்டத்தை பாதுகாக்கணும், அவர் கோர்ட்டை மதிக்கணும்.
ம்
அப்போ கோர்ட்லேருந்து கொடுத்தது இப்போ இதுக்கு பொங்குறவர் அந்த நேரத்தில் அவர் போய் தனிப்பட்ட முறையில் ஏன் அரெஸ்ட் பண்ணக்கூடாது?
ம்
அப்போ சீமான் ஒரு தனிப்பட்ட சாதாரண மக்களுக்காக பேசுனா அவனோட குரல் வலையை நெருக்கினும் பேசக்கூடாது.
ம் ம் ஏன்னா சீமானன் பேசுகிறது எல்லாமே ஆக்கப்பூர்வமானது, ஒரு அறிவுபூர்வமானது.
அறிவிப்பு
இவரோட பேச்சை கேட்டு ஏற்கனவே கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு லட்சம் பேர் திருந்தி உள்ளே வந்துட்டு இருக்காங்க. விட்டா எல்லாம் ஒரு கோடி பேரை திருத்திட்டாங்கன்னா நம்ம ஏன்னா முட்டாள்களை வச்சதை நம்ம வந்து அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
தெரிஞ்சு அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு.
எல்லாருமே விவரமான ஆளுகளாக புத்திசாலிகளாக மாறிட்டு நம்ம இப்போ ஆட்சி நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு பயமாக இருக்குமோ?
இல்லை, இது சாதாரண விஷயம் நம்ம எடுத்து பயம் கண்டிப்பாக. ஏன்னா யூடியூபராக பிடிக்கிறாங்க, தனிப்பட்ட நீங்கள் இப்போ ஒரு ட்விட்டரில் ஓட்டாலும் உங்களை தூக்குறான், அரெஸ்ட் பண்ணுறான்.
ம்
ஆனால் அந்த கள்ளச்சாராயம் குடிச்சவன் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணல. சும்மா பேருக்கு வச்சு மூணு மாதம் வெளியே விடுறானுங்க.
ம்
இத்தனை கொலைகள் நடந்திருக்கு, ஒரு கொலையாளி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு கள்ளத்தை என்னாச்சுன்னே தெரியல.
இப்போ கள்ளச்சாராய விஷயம் என்னாச்சுன்னு இன்னும் தெரியல.
அவ்வளோதான். அந்த நிகழ்வு நடந்துக்கும் போது கேட்டால் டக்குன்னு சொல்லிடுறான்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு பிறகு வேறு நிகழ்வுகள் வந்துடுது.
ஆமாம்.
இப்போ அந்த சீமான் பேச்சுக்கு தடை போட்டு அது பண்ணி பிரச்சனை பண்ணி ஒவ்வொருத்தராக அரெஸ்ட் பண்ணி ஒரு சாதாரண ஒரு ஆள் ஒரு போலீஸ் அதிகாரிகிட்ட திருச்சியிலேருந்தே யார் தம்பி சாட்டை துரைமுருகன் அரெஸ்ட் பண்ணாங்க.
ம் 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 ஆமாம்.
செல்லு யார்கிட்ட இருக்குது? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது.
ம்
அவர் பேசினாருன்னு சொல்லி இத்தனை இது இத்தனை பேர் கட்சிக்காரங்க முதற்கொண்டு யூடியூபர்ஸ் முதற்கொண்டு எல்லாம் எப்படி வெளியே விடுறான்.
ம்
அப்போ அந்த காவல்துறை என்ன செஞ்சு வர்ணன் வந்து அதுக்காக வேண்டி நான் தான் பண்ணேன்னு ரிசைன் பண்ணிடுவாரா?
அதானே அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு கொலை நடந்தால் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு தீவிரமாக பிடிக்கிறாங்க.
ஆ
இப்போ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கும் அண்ணன் தான் ஒரு குரல் கொடுத்தாரு, ஒரு பிரச்சனையில் ஆச்சு.
இல்லை, குரல் கொடுத்தாரு. ம்
ஆனால் எத்தனையோ பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பிஜேபியை சார்ந்தவர்கள் இருக்காங்க, தேமுதிகவை சார்ந்தவர் கூட அந்த கட்சியில் இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க உள்ளே இருக்காங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அந்தளவு ஒரு கட்டுக்கோப்பாக தான் இந்த நாம் தமிழர் கட்சி இருக்குது.
ம்
அதே போல் இப்போ கள்ளச்சாராய வழக்கில் உள்ளே போயிட்டு வந்தவங்களோட நிலை என்னன்னு இது வரைக்கும் வெளியே வரவே இல்லை.
தெரியாது. அவ்வளோதான், நம்மளும் மறந்துடுறோம் இல்லைங்க. அதுதாங்க இந்த அரசியல் ஜெயிக்கிறோம்.
பத்திரிகையாளர்களும் யாருமே கேட்பதில்லை.
செய்ய மாட்டான். பத்திரிகையாளர் பூரா ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் பேசுவான்.
ம்
இப்போ நம்ம யூடியூப் பேசுகிறோம், நாளைக்கு உங்களே அடுத்த நாள் இதை யாரா உன்னைய பேசணுங்கிற கேட்கலாம்.
ஆனால் ஒரு விஷயத்தை நான் தமிழ்நாட்டு அரசை பாராட்டுவேங்க.
ம்
ஏன்னா இந்த கள்ளச்சாராயத்தினால் இறந்து போனவங்களுக்கு தலைக்கு எத்தனை கொடுத்தாரு?
பத்து லட்சம் கொடுத்தாரு.
பத்து லட்சம். சூப்பராக இல்லைங்களா?
கண்டிப்பாக.
மிக அருமையான ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதே இது இப்போ வயநாடுல வந்து பார்த்திங்கன்னா சேலத்தை சார்ந்தவர்களும் நம்ம தமிழ்நாட்டில் சேர்ந்தவங்க பல பேர் இருக்காங்க.
ம் ஆமாம், வேறு இறந்துருக்காங்க. ம்
கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் பக்கம் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது பேர் பக்கம் இறந்துருக்காங்க.
இறந்துருக்காங்க.
ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க தெரியுமா?
ம்
ரெண்டு லட்ச ரூபா. இயற்கை சீற்றத்தினால் மரணம் அடைந்தவர்களுக்கு குடும்பமே இல்லை, பாவம்.
ம்
எத்தனை குடும்பம் போச்சு, ஒரு குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அனாதையாக இருக்குது, அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் என்னங்கிறது கூட தெரியாமல் ரெண்டு லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க.
ஆனால் அதான் அதான்
ஆனால் கள்ளச்சாராயத்தினால் பாதிக்கப்பட்டு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க.
பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க.
அப்போ பாராட்டி தான் ஆகணும்.
ஏய் இப்போ அதுக்கடுத்து பார்த்தேன் பாராட்டணும் கண்டிப்பாக.
ம் அப்புறம் மக்கள் யார் பக்கம் இருப்பாங்க?
அதுக்கடுத்து என்னென்னா இப்போ இப்போ மீனவர்கள் ஒருத்தர் இலங்கை அரசு அடிச்சு கொண்டுச்சு.
ம்
இப்போ கப்பலை விட்டு மோதி அவர் படகை கவித்தி விட்டு தண்ணியிலே தத்தளிச்சு கூட விழுந்தவர் ரெண்டு பேர் எங்கே இருக்கான்னு இன்னும் தெரியல, போனால் எப்போதும் தெரியாது.
ம் தெரியல. ம்
ஸோ இதுக்கு எந்த அரசு, எந்த ஒரு மீடியாவோ எந்த ஒரு அரசியல்வாதியும் எவனுமே பேசலை.
ம் ம் ம்
அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு தமிழங்கிற முறையில் பேசும்போது என்னென்னா சீமான் வந்து கோவப்படுறதுல அர்த்தம் இருக்குது.
ம்
ஏன்னா ஏன்னா இனத்தோட தானே சேருவான்.
ம்.
இப்போ இங்கேருந்து ரெட்டியார் சங்கம் போட்டால் கே கே எஸ் ஆர் பேசுகிறாரு, நேரு போய் பேசுகிறாரு, ரமாவர்னா நேரு போய் பேசுகிறாரு.
ம்.
அதர் ஸ்டேட்டில் தெலுங்கானாவில் நடந்தால் அங்கே போய் இவங்க பேசுகிறாங்க, நாங்களும் அந்த தெலுங்கு இருக்கோம், நாங்கள் தமிழ்நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்கோம், எதுனாலும் உதவி எங்களுக்கு கேளுங்க தைரியமாக பேசுகிறாங்கன்னா, அப்போ இங்கே இருக்க தமிழ் முறை முட்டா பயலுங்கிற முடிவுக்கு வந்துடுறானா?
ம். ம்.
அப்போ இந்த இனத்தை முன்னிறுத்தி ஒருத்தன் முன்னுக்கு வரையானா அவனை நசுக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்க்குறான்.
எல்லா வேலைக்கும்.
என்ன சொல்கிறேன்னா, இதே நிலைமை நாளைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்தப்போ இவளை அடிச்சு வரணும்னா என்ன செய்வான்?
ம்.
இப்போ இவன் செஞ்சதை
அதனால தான் உங்களை ஆதரிக்க மாட்டாங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே அடிச்சு விரட்ட அப்படிங்கிறதுனால அவங்க ஆதரிக்காம இருக்காங்க.
இல்லை, இப்போ அவன் என்ன செய்யறான்னா சஸ்பெண்ட் நம்மளை வந்து எந்த ஒரு துறையிலையும் முன்னேற விடாமல் தமிழர் பூரா தடுத்து நிறுத்திட்டான்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், உலக செஸ் போட்டி ஆனந்த், விஸ்வநாதன் ஆனந்துங்கிற ஐயன்,
ம். ம். ம்.
அவன் வந்து விளையாட போனாலே எல்லா பேப்பரும் நியூஸ் போடுவாங்க, ஜெயிச்சு வந்தாலும் தோற்று வந்தாலும் எல்லா பேப்பரும் நியூஸ் போடுவாங்க, வரவேற்க போயிடுவானுங்க.
ம். ம்.
ஆனால் பிரக்ஞானந்தன் ஒரு தமிழன்
ம். ம்.
உலக செஸ் போட்டியில் கலந்துருக்காங்கிற நிகழ்ச்சியை சொல்ல மாட்டேங்கிறான். ஏன்னா மீடியா அப்புறம் என்ன மாற்று மொழிக்காரன் உங்களுக்கு.
ஆ.
அதனால சொல்லி தமிழ்நாட்டில் தமிழர் உணர்வு வரணுங்கிறதுக்கு இந்த விஷயத்தை நான் அடிக்க நானும் உங்கள் உங்களை மறுத்தாலும் திருப்பி திருப்பி சொல்கிறேன் என்னன்னா, ஒரு சாதாரண விஷயம் கூட நம்மளை தமிழன் ஒருத்தன் ஜெயிச்சு வந்தால் சொல்ல மாட்டேங்கிறான்.
கண்டிப்பாக. ம்.
அதே இது மாற்று மொழிக்காரன் ஜெயிச்சு வந்து ஆஹா ஓஹோன்னு பேப்பர்.
ஆனால் தமிழன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது, மக்கள்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது.
ம்
இது தமிழ் பேர் வச்சுட்டு கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு <laughs> தமிழுக்கு உயிர் காத்த, தமிழுக்கு உயிர் கொடுத்த அந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது.
ஆமாம், அது விளம்பர அரசியல்.
அதெல்லாம் ம்.
அதே விளம்பர அரசியல் தான் நம்புகிற மக்கள். உண்மை நிகழ்ச்சி சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. விளம்பரத்தை போட்டு ஆவோன்னா சிரிச்சு ஆஹா அது உண்மைடான்ட்டு போகிறான். அந்த மனநிலை நம்மெல்லாம் தள்ளப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பாக. இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சாட்டையை பேசுனது, அப்புறம் மற்றவங்கள நம்ம கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளால் பேசுனது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்டிங்காக கலந்துட்டு வருது.
ம் ஆ பேசுனது ஆ போட்டுவிட்டேன்.
அது என்னடான்னு சொல்லிட்டு விசாரித்தோம்னா சாட்டை அவர்களை கைது செஞ்சது காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி தான் அரசியல் பண்ணுறாங்க, இவங்களுக்கு என்ன தான் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு இவர் அரெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, அவங்க விட்டுருக்கிற மொபைலெல்லாம் வாங்கி அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே யார் யாரு கூட கான்டாக்ட் இருக்குது, என்னென்ன பேசியிருக்காங்க, என்ன வீடியோ காலு, என்ன ஆடியோ காலு, இதெல்லாம் தேடி பார்த்து அதை அழகாக எடுத்து வெளியே வச்சு கட் பண்ணி போட்டு ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறதுக்காக இந்த திமுக அரசு வந்து செயல்பட்டுருக்கு அப்படிங்கிற இதில் ஆணித்தனமாக தெரியுது.
ம் பண்ணுறாங்க பண்ணுறேன் நம்மள வாங்கிட்டு விஷயங்களை எடுத்து ம் கெட்ட வராங்க. இல்லை தெரியுது. ஏன்னா அது போட்டதுமே
ஆனால் இது தேவை, இந்த அளவுக்கு போய் ஒருத்தர் வந்து எதிர்கோணுங்கிறது ஒரு தேவையா திமுக?
இல்லை, அதான் சொல்கிறேன்ல, ஒருத்தன் அரசியலில் வந்து எதிராளி வந்து தோக்குறியானாலே அவனுக்கு பயம் வந்தால் என்ன செய்யணும், அவங்க
இல்லை வேறு வழி இல்லாமல் இதெல்லாம் கையில் ஆள்றாங்களோ நூதன முறையில்?
இல்லை கண்டிப்பாக உங்களை வந்து அவதூறு பரப்பணும். அதான் அங்கே பயப்படுறவன் என்ன செய்யணும், அரசியல் பொறுத்தளவுக்கு எதிராளி என்ன செய்யணும்னா பலம் வாய்ந்தவனை வர்றான்னு தெரிஞ்சால் உங்களை வீழ்த்தணும்.
ஆனால் அப்படி டைரெக்டாக பேசுனது எடுத்து போட்டால் கூட பரவாயில்ல. ஆனால் பழைய ஒரு ஆடியோவுக்கும் அந்த ஆடியோவில் பேசின ஒரு ஆடியோவுக்கும் சிங்க் பண்ணி கட் பண்ணி எடுத்து கோர்வையாக்குனா, ஆனால் நல்லா தெளிவாக பார்த்தோம்னா ஒரு வாய்ஸுக்கு அந்த அந்த வாய்ஸுக்கும் அந்த கண்டினியூட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும்.
இல்லை அது இல்லை அது இப்போ ஏ ஒன் ஏ ஒன் தொழில்நுட்பத்துலேயும் அதான் வித்தியாசம் இருக்கும். இதை யாருக்கு அவன் தான் பேசுனான் பேசியிருப்பான்.
ஆனால் இது அறியாத மக்கள் என்ன நினைப்பாங்க, இல்லை இவர் தான் பேசியிருக்காரு அப்படிங்கிறது இது இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்களுக்கு ஒரு அவதூறு பரப்புவதற்காகவே இது வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் இதற்கு ஏன் அண்ணா வந்து மறுப்பு தெரிவிக்காமல் இருக்காரு?
சொல்ல அவதூறு அள்ளிய ரீதியும் செய்வேன். அதை அதை பார்த்து நம்ம வேலையை செய்ய முடியாது.
ம்.
இப்போ விஜயலட்சுமி பண்ணாங்க பண்ணாங்க பத்து வருஷமாக அதை அரசியல் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ வேறு வழி இல்லை, இன்னும் வேறு ஏதாவது அவதூறை பரப்பணும். அப்போ ஏ ஒன் டெக்னாலஜியை பயன்படுத்தி வாய்ஸை போட்டு பண்ணுறான். இதை பண்ணுனதே நம்ம நாம் ஐடிவிங்க என்ன பண்ணுச்சு, கலைஞரே ஸ்டாலின் வந்து அவங்க அப்பா வைக்கிற மாதிரி ஏ ஒன் தொழில்நுட்பத்தை போட்டாங்க.
ம்.
இப்போ ஆஃப் ஏ ஒன் தொழில்நுட்பம் ஏஐயா ஏஐ தொழில்நுட்பத்தில் போட்டாங்க.
ஏஐ ம். ஆ ஏய் ம்.
அதாவது ஸ்டாலின் வந்து அப்பாவே வயிறு மாதிரி போட்டு விட்டாங்க.
ம் ம்.
உடனே ஆஃப் ஆகிட்டாங்க எல்லாருமே.
ஆ போயிட்டாங்க.
ஏன்னா யார் என்ன வேணாலும் செய்யலாம்ல.
கண்டிப்பாக. ம்
ஏஐ தொழில்நுட்பத்தில் யார் எந்த குரல் வேணாலும் யார் வேணாலும் வையலாம், பேசலாம், நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம்.
ம் ம்
அதை அவிய கெட்டதாக பயன்படுத்த ஆரம்பி நம்மளை அவன் வெளியில் செஞ்சு காமிச்சா பயப்படுறான்.
ம் ம் ம். கண்டிப்பாக முள்ள முள்ளால் தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக அப்படி தான் பண்ணி ஆகணும்.
முள்ளாலதை எடுக்கணுங்கிற மாதிரி இப்படி பண்ணிக்கிறாங்க.
கண்டிப்பாக நான் நமது அரங்கத்துக்கு வந்து நம்ம தமிழ் போர் ஊடகத்திற்காக பல கருத்துக்களை தெரிவித்ததற்காக மிக்க நன்றி.
வணக்கம், நன்றி.
தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPay எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா. வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.